நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு 10:17-22 முடிய. எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்து செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதர சகோதரிகள் தம் உடன் சகோதர சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். சிந்தனை. நற்செய்தி பணியில் சீடரடையும் துன்பங்கள் பற்றிய பகுதியில் கிறிஸ்துவத்தின் ஓர் அடிப்படை தன்மை விளக்கப்படுகிறது. அதாவது துன்பங்கள், எதிர்ப்புகள், தாக்குதல்கள் ஆகியவற்றில் விளைவதுதான் திருச்சபை. இயேசு கிறிஸ்துவும் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு பின் பாடுபட்டு இறந்துதான் மீண்டும் மூன்றாம் நாள் உயிர் பெற்றெழுந்தார். இந்த உயிர்ப்பில் பிறந்ததுதான் திருச்சபை. இவ்வாறு துன்பங்களை தாண்டிதான் இறையாட்சி இந்த உலகில் மலர முடியும் என்பது கடவுளின் நீதியாக உள்ளது. எனவே நம் வாழ்வில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் இருப்பினும் அதை குறித்து நாம் ஒருபொழுதும் கவலை கொள்ளாது நம் ஆண்டவரில் நிலைத்து நிற்போம். நாம் எங்கு என்ன பேச வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதை குறித்து நம் ஆண்டவர் நம்மை வழிநடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.